வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பதாக நாள்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதே போல் பார்த்தோம்னா மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் முத்துசாமி நேற்று முன்தினம் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அதில் ரொம்ப அழகாக அருமையாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மதுபான கடைகளிலும் விற்கக்கூடிய மது பாட்டிலில் என்ன விலை நிர்ணயம் போட்டிருக்கிறதோ, நிர்ணயம் செய்யப்பட்டு பாட்டிலில் அச்சிடப்பட்டிருக்கிறதோ அந்த விலைக்கு தான் மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சில கடைகளில் கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் லேட்டாக பண்ணுறாங்க. அது வந்து எங்காச்சும் சில இடத்துல அது மாதிரி இருந்தாலும் கடுமையாக நடவடிக்கை நிர்வாகத்தின் மூலமாகவும் போலீஸ் மூலமாகவும் நடவடிக்கை எடுத்து அது ஏறத்தாழ 99% கட்டுப்பாட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எங்காவது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
அவர் தமிழ்நாட்டில் தான் இருக்காரா, தமிழ்நாட்டில் எங்கிருந்து சொன்னார் அந்த பேட்டி அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இந்த மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு அமைச்சருக்கு நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய சென்ட்ரு பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய திருச்சியிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது புதுக்கோட்டை மாவட்டம். தஞ்சாவூருக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டம். மிக பழமையான தொண்டைமான் ஆட்சி செய்த புதுக்கோட்டை மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மொத்தம் 135 மதுக்கடைகள் இருக்குது. இந்த 135 மதுக்கடைகள்லையும் பாட்டில் நிர்ணயம் செஞ்சிருக்கக்கூடிய விலையை விட அதிகமாக 5லிருந்து 10லிருந்து 20 ரூபாய் வரைக்கும் கூட மது விற்பனை செய்யப்படுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதற்கு நம்மிடம் மிக ஆணித்தரமான ஆதாரம் இருக்கிறது அப்படின்றத அமைச்சருக்கு சொல்லுகிறோம். அவருக்கு வேணும்னா அந்த ஆதாரத்தை நாம் நீதிமன்றத்தில் கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இங்கு இப்படித்தான் விற்கப்படுகிறது. இங்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். முக்கியமாக சட்டத்துறை அமைச்சர் இருக்கிறார், முக்கியமாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் இருக்கிறார். 2 அமைச்சர்கள் உள்ள மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 135 கடைகளில் இப்படி விற்பனை செய்யக்கூடியது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 4 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாய் கல்லா கட்டுகிறார்கள். இந்த பணம் எங்கு செல்கிறது என்று யாருக்கும் தெரியாதா? இந்த அரசுக்கு தெரியாதா? அதைவிட இந்த மாவட்டத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் இந்த முறைகேடு தெரியாதா என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். இதே கருத்தை வலியுறுத்தி நமது Pudugai Varalaru 2-3 காணொலிகளை வெளியிட்டிருக்கிறது. இதற்கான தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை என்பதனால் மீண்டும் ஒரு முறை இந்த அரசிடம் நாங்கள் கேட்கிறோம், இதற்கு சரியான ஒரு தீர்வு காண்பதற்கு இந்த அரசிடம் திராணி இருக்கிறதா என்கிற கேள்வியை முன்வைத்து மக்கள் என்ன கருத்து சொல்கிறார்கள் அப்படின்றத பார்க்கலாம்.
12 மணிக்கு திறக்கா 10 10 ரூபா கூட வாங்கி திங்கிறா. ஓட்டையை வச்சுக்கிட்டு 10 10 ரூபா வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு எங்களை ஏமாத்துறாங்க. தமிழ்நாடு பூரா அமைச்சர்கிட்ட போய் ஒரு நாளைக்கு கேட்குறாரு, கேட்காம போயிடுறாரு. குடிக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் பார்த்து நல்லா ஆட்சி பண்ணால் நல்லாயிருக்கும்.
15 ரூபா 10 ரூபா வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. எம்ஆர்பி ரேட்டுக்கு யாரும் கொடுக்குறதெல்லாம் இல்லை. 10-15 ரூபா கூட தான் வாங்குறாங்க. வேணா வந்து புதுக்கோட்டையில் பாருங்கள்.
கடைகளுக்கு போனால் 10 ரூபா 5 ரூபா கொடுத்தா 5 ரூபா கம்பல்சரி கொடுத்தா தான் நாங்கள் தருவோம் அப்படிங்கிறது மாதிரி இது பண்ணுறாங்க. ஏன் ஏன்னு கேட்டால், நீ சொன்னாங்கன்னா போய் வேறு கடைக்கு போ, இல்லைனாக்கா என்கிட்ட போ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உண்மை தான். இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணினா நல்லாயிருக்கும்.
முதல்ல வந்து 5 ரூபா வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் 10 ரூபான்னாங்க. அதுக்குள்ளே பிரச்சனை வந்து செந்தில் பாலாஜி வந்து ஜெயிலுக்கு போயிட்டார். ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு. இப்போ அந்த மதுவிலக்கு அமைச்சரை வந்து மாற்றி பண்ணுனாங்க. மாற்றி பண்ணி வந்து அதில் ஏதாவது குறைப்பாங்களான்னு பார்த்தாக்கா எதுவுமே குறைக்கல. ஒவ்வொரு பாட்டிலுக்கு பீருக்கு 10 ரூபான்னாக்கா 15 ரூபா வாங்குறாங்க, எக்ஸ்ட்ரா வாங்குறது. அது மாதிரி சரக்குக்கு ஒவ்வொரு சரக்குக்கும் 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு குறைஞ்சி எந்த சரக்குக்குமே குறைச்சி வாங்குறதில்ல. அதே மாதிரி அந்த பிரச்சனை எதுவுமே இன்னும் ஒழியலை. இப்போ அன்னைக்கு வந்து பாரே இல்லைன்னு சொல்லிவிட்டு பிரச்சனைகள் வந்து ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கேஸ் போட்டு ஒருத்தன் இல்லாதவன் வந்து ஒரு 150 ரூபா 115 ரூபாய்க்கு வந்து வாங்கி குடிப்பேன். போலீஸ்காரவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நீ ரோட்டில் நின்று குடித்த, அந்த ரோட்டில் நின்று குடிக்கிறவனை வந்துட்டு கேஸை போட்டு நீ பப்ளிக் இடைஞ்சலாக வந்து இது மாதிரி பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக வந்து உன்னை பண்ணேன்னு சொல்லி கேஸை போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இல்லாட்டி ஃபைனை கட்ட சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த இதெல்லாம் மீறி இப்போ எல்லாம் காலையில் 12 மணிக்கு திறக்கிற கடையை வந்துட்டு 8 மணிக்கே வந்து 7 மணிக்கே வந்து எல்லா பாருமே இயங்குது. விடிஞ்சு 5 மணிக்கு போங்க, பாரில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கடையிலையும் வந்துட்டு கவர்மெண்ட்டு கடை எப்படி நடக்குதோ அதே மாதிரிக்கு வந்து நடத்துகிறாங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் தான் இருக்க ஒழிஞ்சு அது நியாயமாக வந்து எந்த இதுவும் நடக்கலை.
5 ரூபானா மாதம் எவ்வளோ ஆச்சு? மூஞ்சு 15, 15,000 ரூபா. ஒரு குடிமகனுக்கு ஒரு ஆளுக்கு எத்தனை மணி நேரம் இருப்பேன்? எத்தனை மணி நேரம் குடி செஞ்சு உட்காந்துருப்பேன்? கேட்கணும்ல. ஸ்டாலின் கேட்குறாளா, எதுவும் பண்ணுறாளா, போலீஸ் எஸ்பி கேட்குறாளா, இப்போ புதுக்கோட்டை கேட்குறாளா சொல்லுங்கள்.